Hi hello friends, welcome to our channel. நீங்கள் எல்லாருமே வெளியே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. உண்மையாகவே இது 200 ரூபாய் சாரி தாங்க. இந்த கிஃப்டி குட்டிக்கு டான்ஸுக்கு மீஷோலேருந்து வாங்கினது. லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் இல்லைன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. 200 ரூபாய்க்கு இந்த சாரி ஒர்த்தான்னு கேட்டால் சூப்பர் குவாலிட்டி. தென் பார்த்தீங்கன்னா அதில் குஞ்சலம் கூட கொடுத்துருக்காங்க. பல்லுவை மாதிரி தான் ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு ஆனால் பல்லுவை அதே காம்பினேஷனில் ப்ளவுஸ் போட பிடிக்கல. ஸோ நான் என்ன பண்ணேன்னா இதுக்கு க்ரீன் கலரில் தனியாக கிளாத் வாங்கினேன். அதில் சாரியில் இருக்க ப்ளவுஸ் பீஸில் வந்து ஹேண்ட் கட் பண்ணலாம் பஃப் ஸ்லீவுக்கு. ஸோ இப்போது நெக்கு வந்து ப்ளைனாக தைக்காமல் ஒரு சின்னதாக ஒரு குட்டி டிசைன் பண்ணலான்னு இருக்கேன். ரொம்ப ஈஸி தான், மிஷினில் வச்சு அடிக்கிறதுக்கு தான் உண்டு. இந்த வீடியோ வந்து நீங்கள் தைக்கிறவங்களாக இருந்தாலும் பார்க்கலாம், தைக்காதவங்களானாலும் பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் இப்போது வெளியே கொடுத்தானே ஸ்டிச் பண்ணுவீங்க. அப்போது இந்த டிசைனை கொடுத்து கேளுங்க, இது மாதிரி எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு உங்கள் டெய்லர்கிட்ட சொல்லுங்கள். வீடியோக்கு அப்படி ஒரு லைக்கை போடுங்க. இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரி நான் க்ரீன் கலர் ப்ளவுஸ் தான் எடுத்திருக்கேன் இதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங்கில் ஃபஸ்ட்டு ப்ளவுஸை கட் பண்ணலாம். நான் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது இது மாதிரி ஒரு ஷீட்டு கட் பண்ணினேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு தான். இப்படி தான் நான் கட் பண்ணுவேன். இது என்னோடய ப்ளவுஸோட அளவு. இது நான் வந்து கிராஸ் பீஸுக்கும் யூஸ் பண்ணுவேன், பேக் போர்ஷனுக்கும் யூஸ் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து வச்சு ஃப்ரண்ட் கழுத்து கஷம் எல்லாமே அதிலே இருக்குது. நீளம் மட்டும் நம்ம எடுக்கணும். லென்த்து ப்ளவுஸோட 18. இதை எடுத்திங்கன்னா ஈஸி தான். ஏன்னா ப்ளவுஸோட வீதி அப்படின்னா வண்ணம் மார்பு சுற்றளவு அதிலே இருக்குது ஆல்ரெடி. ஸோ நமக்கு நீளத்தை மட்டும் எடுத்தால் போதும். இப்போது எடுத்து வரைஞ்சதுக்கப்புறமா வெட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு ரெகுலர் கஸ்டமர் இருந்தாங்கன்னா இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க கிராஸ் பீஸ் ப்ளவுஸு போடுவாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேப்பரில் இல்லை சார்ட்டில் ஏதாவது நீங்கள் கட் பண்ணி அதை மடங்காமல் பத்திரமா வச்சுக்கோங்க. இப்போது நம்ம கழுத்தோட டிசைனை பார்க்கலாம். கழுத்துக்கு ஃபஸ்ட்டு நான் 3 இன்ச்சு வீதி எடுத்திருக்கேன். கழுத்தோட லென்த்து பார்த்திங்கன்னா 9 இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போது அதை ரவுண்டாக வரைஞ்சி விட்டதுக்கப்புறமா 3 இன்ச்சு வந்து ஷோல்டருக்கு எடுத்திருக்கேன். இப்போது ஷோல்டர் வரைஞ்சதுக்கப்புறமா அரை இன்ச்சு தள்ளி இது மாதிரி கழுத்தை வரைஞ்சி எடுத்துக்கோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்து நெக்கு வந்து ஷேப்புக்கு வரைஞ்சி எடுக்கிறதுக்கு என்ன மாடல் வேணும்னு இப்போ நான் காட்டித்தர போகிறேன். இது மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. எல்லாருக்க வீட்லேயுமே கல்யாண சீட்டு இருக்கும். இதுவும் கல்யாண சீட்டு தான். அதில் இது மாதிரி ஒரு ஷேப் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. 4ஆம் அடுக்கி.
இப்போது இதை நம்ம கழுத்து வரைஞ்சி எடுத்துருக்கோம் இல்லை, அதில் வச்சு அழகாக ரவுண்டு ஷேப்பில் வரைஞ்சி எடுத்தால் போதும். இப்போ நம்ம இதை ப்ளவுஸில் வச்சு வரைஞ்சி எடுக்கலாம். இப்போது நம்ம அரை இன்ச்சு தாண்டி வரைஞ்ச அந்த லைனில் வச்சு இது மாதிரி ஷேப்பில் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு சைடு வந்து நம்ம ஃபுல்லாக வரைஞ்சி எடுக்கலாம். வரையும் போது இந்த எண்டு சைடெல்லாம் நிதானமாக பொறுமையாக வச்சு வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த ரவுண்டு ஷேப்பை வந்து நம்ம எண்டு வர, கழுத்து எண்டு வர வரையக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது வந்து மாடல் மாறும். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது ஃப்ரண்ட் நெக்கும் பேக் நெக்கும் டிஃப்ரென்ஸ் ஆகிருக்கும், முன்னையும் பின்னையும் ஆகிருக்கும். அதனால் இப்படி நம்ம வரைஞ்சி எடுக்கணும். தென் பார்த்திங்கன்னா இதை ரெண்டாக மடித்து திருப்பி மடிக்கும்போது இந்த டிசைன் வந்து அடுத்த சைடுக்கும் வரும். இப்போ நிமித்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் அப்படியே இருக்குது. இப்போ நம்ம இதில் வரைஞ்சி எடுக்கலாம். இப்போ நம்ம அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்க பேப்பரை மேலே போட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா மெயின் கிளாத்தையும் கட் பண்ணி எடுக்கலாம். இப்போது இதில் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட்சை மட்டும்தான் கட் பண்ணணும், கழுத்து கட் பண்ணக்கூடாது. லைனிங் கிளாத்லேயும் கட் பண்ணக்கூடாது, மெயின் கிளாத்லேயும் கட் பண்ணக்கூடாது. இதில் இப்போ சென்டரில் நான் ஒரு கோடு வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இந்த கோடை நீங்களும் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இதில் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் போடணும். இப்போ இதை எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் இது மாதிரி நீட்டாக அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எப்போவுமே லைனிங் கிளாத்து கரெக்டாக கட் பண்ணால் மெயின் கிளாத்தை வந்து கொஞ்சம் நீக்கி தான் கட் பண்ணுவேன். கச்ச அளவு பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு தான் கட் பண்ணுவேன். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி சென்டரில் ஒரு கோடு வரைஞ்சிருக்கோம்ல, அதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச்சை போடணும். இப்படி நீங்கள் போட்டால் மட்டும்தான் இந்த டிசைன் வந்து மாறாது, விலகாது. நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டான ஷேப் கிடைக்கும். இப்போ ரொம்ப மெதுவாக ரவுண்டு ஷேப்புக்கு கட் பண்ணுங்கள். மிஷினை நிறுத்தி நிறுத்தி தான் தைக்கணும். தைக்கலைன்னா அந்த டிசைன் வந்து மாறும். ரவுண்டு ஷேப்பு வந்தால் தான் இது அழகாக இருக்கும் இந்த டிசைன் பார்க்குறதுக்கு. இப்போ ஃபுல்லாக இது மாதிரி மெதுவாக நிதானமாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ ஒரு பக்கம் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் இந்த சென்டர் கோட்டில் ஸ்டிச் பண்ணி திரும்ப அடுத்த சைடு தைக்கணும். இதே மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க நெக்ஸ்ட்டு சைடும். இப்போ நம்ம ப்ளவுஸில் கட் ஒர்க் கொடுக்கணும். அப்படின்னா கட் பண்ணுறது நம்ம நெக்குக்கு எப்படி கட் பண்ணுமோ அது மாதிரி இந்த ஷேப்புக்கு ஏற்றவாறு நம்ம ரவுண்டாக தான் இது கட் பண்ணி விடணும். கரெக்டாக ரவுண்டு கட் பண்ணும்போது நிதானமாக கட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்பீடாக நான் வச்சுருக்கேன், அவ்வளோதான். நான் ரொம்ப ஸ்லோவாக தான் கட் பண்ணேன். இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதோட எண்டில் வந்து இந்த ரவுண்டு கர்வ் வருது பார்த்தீங்களா, அதுக்குள்ளாடி நீட்டாக கட் பண்ணி விடுங்க. அப்புறமா நம்ம கழுத்துக்கு கட் பண்ணுற மாதிரி அந்த ரவுண்டு ஷேப் வந்து விரிஞ்சு அழகாக வர்றதுக்கு வேண்டி இந்த ஷேப் வர்றதுக்கு இது மாதிரி எடை எடையாக இது மாதிரியும் கட் கொடுங்க. ஸ்டிச்சஸில் கட் பண்ணக்கூடாது, நிதானமாக பார்த்து கட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ இதை மறைச்சி பார்க்கலாம். மறைச்சி எடுக்கும்போது நீங்கள் ஒரு விரலை உள்ளாடி விட்டு இது மாதிரி விரித்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வி ஷேப்பில் இருக்கும், ரவுண்டு ஷேப் வராது. இப்போது எல்லாத்தையும் விரித்து விட்டதுக்கப்புறமா மிஷினில் வச்சு அடித்து எடுக்கலாம். இது ஃபுல்லாகவே நிதானமாக பொறுமையாக பண்ணால் மட்டும்தான் இதோட கரெக்டு ஃபினிஷிங் வரும். இல்லைன்னா எங்கேயாவது ஒன்றில் கட் ஆகியிருக்கும், இல்லைன்னா கரெக்டு ஷேப் வராது. அதனால் நிதானமாக மெதுவாக தான் ஸ்டிச் பண்ணவும் செய்யணும். நான் ஏன் இந்த சாரிக்கு வந்து இந்த கலர் ப்ளவுஸ் சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு பிங்க் அட்ராக்ஷன் வருது. பிங்கு வந்து ரொம்ப டார்க்காக நம்ம ஸ்கின்னை காட்டும். எனக்கு வந்து செட் ஆகாது. ஸோ நான் பிங்கை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு நான் இந்த வந்து க்ரீனை எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து இந்த சாரி 200 ரூபாய் சாரிக்கு வந்து நம்ம ரொம்ப கிராண்டாக எல்லாம் ப்ளவுஸ் போட முடியாது, சிம்பிளாக தான் போட முடியும். ஸோ நான் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் சிம்பிள் சாரிக்கு இது மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுங்கள். நீங்கள் லாஸ்ட்டு வந்து இந்த ப்ளவுஸோட நெக் டிசைனை வந்து நான் காட்டுவேன். அப்போது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் உங்கள் ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணதுக்கு உங்கள் டெய்லர்கிட்ட கொண்டு போகும்போது இந்த ஃபோட்டோவை காட்டி கேளுங்க. கண்டிப்பாக இது மாதிரி உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. நீங்களும் தைக்கலாம். இந்த வீடியோஸ் பார்த்துட்டு உங்களுக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ணணுன்னா என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஸ்டிச் பண்ணி தர ரெடியாக இருக்கேன்.
இப்போ உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. அப்படி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.